அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண
வேலூர் வா, குழந்தை இல்லாதவனுக்கு மாசம் ஒரு கனி முத கனி தரம்னே. என்னப்பா? அப்பா குடும்பத்துல என்னப்பா முன்னோர்கள் செஞ்ச பாவம் என்னப்பா, அதனாலதான் இன்னும் தட்டி தட்டி போகுது. சரியாப்பா? சொன்னது மாதிரி படி சரணப்பா, கவலைப்படாதப்பா, பண்ணி கொடுப்பா. டேய், சொந்த தொழில் அமைய மாட்டோட உட்காந்துருக்கிற என்னடா, இன்னும் பதினஞ்சே நாள் அவனே பற்றை தேடி கொண்டு சாவி கொடுப்பான், வாங்கிக்கிறான். போடா, முக்கால் சத்தியம்டா முன்னாரு. டேய், பற்ற வச்சோன்னா என்னடா முதல் நாள் வேலை செய்யற என்னடா வருமானம் கருப்பசாமி ஆலயத்துக்கு என்னப்பா கொடுத்தீங்க வர்ற மக்களுக்கு அந்த காசுல அன்னதானம் போடு. உங்க அப்பா இது பாப்பா இங்க ஆமாக்கடா.
நாமக்கல்.
இருப்பியா வேலை கிடைக்குமா கிடைக்காதா? ஒரே வார்த்தை என்னப்பா? அப்பா இது வர காலத்துக்கு என்னப்பா இன்னைக்கு ஒரு வருஷம் எட்டு மாச காலமா நேர காலம் இல்லாம இருந்துச்சு. சரியாப்பா? இப்ப நேரத்தை சரி பண்ணிக்கிட்டான். என்னப்பா இனிமேல் என்னப்பா இன்னும் மூணு மாச காலத்துக்குள்ள என்னப்பா வேலையை வாங்கி கொடுக்குறப்பா, கவர்மெண்ட் வேலை என்னப்பா கையெழுத்து போட உட்கார வச்சிடுறேன். என்னப்பா அப்பா அது ஒரு பதினஞ்சு நாள் காலம் ஆகணும். என்னப்பா ஒரு மூணு லட்சம் கொடுப்பேன் இப்போ தரமுன்னு திரும்ப என்னப்பா அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் டைம் சொல்லுவேன். என்னப்பா நான் பணத்தை வாங்கி கொடுக்குறேனப்பா, நீ கவலைப்படாதப்பா. நான் முன்னையே சொல்லி வந்தேன் பணத்தை பார்த்து கொடுப்பான். என்னப்பா நீ என்ன சொன்ன?
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண.